வருஷத்துக்கு 5 தடவை டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான கம்பெனிஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி எல்லாமே அதிகமான டிவிடெண்ட்டும் தராங்க. ஸ்டாக்கோட ப்ரைஸும் நல்ல ஒரு குரோத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு டிவிடெண்ட்னா என்ன, எப்படி நம்ம முதலீடு பண்ணால் நமக்கு அதிகமான டிவிடெண்ட் கிடைக்கும், அதே மாதிரி டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேசிவ் இன்கமாகவும் இருக்கும். அதை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு ஒவ்வொரு கம்பெனியாக பார்க்க போகிறோம். டிவிடெண்ட்டுக்காக ஒரு ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ரேஷியோ கண்டிப்பாக நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதை பற்றியும் பார்ப்போம். அந்த ரேஷியோ கம்மியாக இருந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் நமக்கு அதிகமான டிவிடெண்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஷேரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம டிவிடெண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். நம்ம ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்கும் போது அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு லாபம் அதிகமாக வரும்போது அந்த லாபத்தை அந்த கம்பெனியை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது அவங்களோட பிஸ்னஸ் க்ரோத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நம்ம பிரித்து தரலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு எப்படி பிரித்து தருவாங்கன்னா, ஒன்று போனஸாக தரலாம், இல்லைனா பைபேக் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா டிவிடெண்ட்டாகவும் தரலாம். டிவிடெண்ட் தரதுக்கு ஒரு கம்பெனி அதிகமான லாபம் எடுக்கணும் அப்படின்னு கூட கிடையாது. அவங்களுக்கு ஓரளவு லாபம் வந்தால் கூட அந்த லாபத்திலிருந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரித்து தருவாங்க. அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டு நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாகவே வந்துடும். எல்லா கம்பெனியும் டிவிடெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. வளர்ந்துக்கிட்டு இருக்க கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் தருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸை க்ரோத் பண்ணுறதுக்காக அவங்களோட பிஸ்னஸில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான டிவிடெண்ட் தான் தருவாங்க. ரொம்ப பெரிய பெரிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிவிடெண்ட் வந்து தருவாங்க. ரொம்ப பெரிய கம்பெனி இந்த மாதிரி டிவிடெண்ட் தராங்க அப்படின்னா அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அந்த கம்பெனி மேலே நிறைய நம்பிக்கை இருக்கும். டிவிடெண்ட் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிவ் இன்கமாகவே இருக்கும். நம்மக்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு கம்பெனி நல்ல ஒரு டிவிடெண்ட் தராங்க அப்படின்னா அந்த 100 ரூபாவை நம்ம முதலீடு பண்ணால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது வரும். இந்த டிவிடெண்ட் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி க்ளோஸ் ஆகிற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் இன்கம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று நம்ம அந்த ஸ்டாக்கில் முதலீடு பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்கை விற்கிற வரைக்கும் நமக்கு வந்து டிவிடெண்ட் இன்கம் வரும். ப்ளஸ் அந்த கம்பெனி எப்போ க்ளோஸ் ஆகுறாங்களோ அது வரைக்கும் அந்த டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். பேசிவ் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பேசிவ் இன்கமாக இருக்கும் டிவிடெண்ட்டு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு இடத்த வாங்கி அதை வந்து வாடகைக்கு விடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட் வந்து தேவைப்படும். இப்போ சின்னதாக ஒரு வீடு வாங்கினா கூட ஒரு 15 லட்சம் 20 லட்சம் வந்துடும் 1 BHK. இதுவே சிட்டிக்குள்ளே வாங்கினோம்னா ரொம்ப அதிகமாக வரும். இப்போ நம்மக்கிட்ட 10 லட்சம் 15 லட்சம் இல்லை அப்படின்னா கூட நம்ம 100 ரூபாயிலிருந்தே நம்ம டிவிடெண்ட்டில் வந்து முதலீடு பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் லோ இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் கூட போதும், நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம dividend stocks வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்க முடியும். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் தான் நம்மளுக்கான டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெறும் 3% 4% இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வருஷங்கள் போக போக அந்த டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். ஸ்னோஃபால் எஃபெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாகும். ஸ்னோஃபால் எஃபெக்ட்னா இப்போ பனிமழை வந்து பார்த்தீங்கன்னா உருகும்போது ரொம்ப கம்மியாக தான் உருகும். சின்னதாக ஒரு பால் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். அது உருண்டு கீழே போக போக எல்லா பனியும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப பெருசாகவே மாறி அதுவே பெரிய ஒரு மரம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உருவாகி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த டிவிடெண்ட் இன்கமும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் போது மட்டும்தான் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இன்னமும் ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வருஷங்கள் போக போக வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் இன்கமே ரொம்ப சூப்பரான ஒரு இன்கமாக இருக்கும். நம்ம ஒரு வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 4% தான் வாடகை கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடத்தோட அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது மினிமம் ஒரு 10 to 15% இருக்கும். ஆவரேஜாக பார்க்கும்போது வருஷத்துக்கு ஒரு 15லேருந்து 20% நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியில் இருந்து லாபம் கிடைக்கும். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சில ஸ்டாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிவிடெண்ட் தருவாங்க. அதோட க்ரோத் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மினிமம் நம்ம 20%க்கு மேலே நம்மளுக்கான ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்லேருந்து கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் dividend stocks அப்படிங்கிறது தங்க முட்டை கொடுக்குற வாத்து. நம்ம இந்த கதையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர்கிட்ட ஒரு வாத்து இருக்கும். அந்த வாத்து பார்த்திங்கன்னா தங்க முட்டை டெய்லியும் போட்டுக்கிட்டு இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த தங்க முட்டையை விற்றுக்கிட்டு அதிகமான காசை சம்பாரிச்சிக்கிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு ஆசை வரும். என்னென்னா, டெய்லியும் ஒன்று ஒன்று தானே இது போட்டுக்கிட்டு இருக்கு, பேசாமல் இந்த வாத்தை வெட்டி வயிற்றுக்குள்ளே இருக்கிற முட்டை எல்லாமே எடுத்துட்டா நம்ம வந்து பெரிய பெரிய பணக்காரங்களா எல்லாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்தை சாவடித்து வயிற்றை போய் திறந்து பார்ப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் இருக்கும். அவர் ஏமாந்து போயிடுவார். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்தும் இல்லை, அதனால் அவருக்கு வருமானமும் இல்லை. அதே மாதிரி தான் இங்கே வாத்து அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட ஷேரு. டிவிடெண்ட் அப்படிங்கிறது டெய்லி கொடுக்குற அந்த முட்டை தான். நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அமௌண்ட் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காகலாம் dividend stocks வந்து நமக்கு அதிகமான டிவிடெண்ட்லாம் வந்து கொடுக்காது, மெதுவாக குரோ ஆகிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைமுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு இன்கமாகவே இருக்கும். வெறும் 100 ரூபாய் இப்போ நம்ம முதலீடு பண்ணிட்டா போதும். இன்னும் 100 வருஷத்துக்கு அந்த முதலீடு அந்த கம்பெனியில் இருந்துச்சுன்னா இன்னும் 100 வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் இன்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனி க்ளோஸ் ஆகிற வரைக்கும் அந்த டிவிடெண்ட் இன்கம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நிறைய தங்க முட்டை விடுற வாத்தை வாங்கணும் அப்படின்னா நமக்கும் தங்க முட்டை அதிகமாகவே கிடைக்கும். First company REC limited. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனி தான். இவங்க ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி. பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாத்துக்குமே இவங்க ஃபைனான்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லோன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன் ப்ராஜெக்ட்டு. அதாவது இப்போ நம்ம வந்து பவர் ப்ராஜெக்ட் எதாவது பண்ண போகிறோம், அதாவது இப்போ நம்ம கரண்ட் தயாரிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எக்யூப்மெண்ட்டு எல்லாத்துக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரினியூவபிள் எனர்ஜிக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் தராங்க. சோலார், விண்டு பவர் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா லோன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இப்போ நம்ம கரண்ட்டை தயாரிச்சிட்டோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கரண்ட்டை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு தேவையான ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்க லோன் கொடுக்குறாங்க.
நியூவாக நம்ம பவர் பிளான்ட்டோ இல்லை டிரான்ஸ்மிஷன் லைனையோ உருவாக்கினாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கிறதுக்கான ப்ராஜெக்ட்டுக்கும் சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இவங்க ஷார்ட் டேர்ம் லோனும் கொடுக்குறாங்க, மீடியம் டேர்ம் லோனும் கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் ஜெனரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் வந்து ஃபியூயெல்லாம் தேவைப்படும். ப்ளஸ்ஸு கரண்ட்டை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வாங்கினாலும் சரி, அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாத்துக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுத்துட்ருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்ட்ரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெட்ரோ, ரோடு, ஹைவே, போர்ட்டு, ஸ்டீலுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான ஃபைனான்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான அதிகப்படியான லோன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.5%, மகாராஷ்டிராவுக்கு 4.5%, யூபிக்கு 4% லோன் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த பவர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது லாஸ்ட் வரைக்கும் நம்ம கரண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இன்னும் போக போக நம்ம அதிகப்படியான கரண்ட்டை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா ஃபுல்லாக நம்ம வந்து ஈவிக்கு வந்து மாறிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலுக்கு மாறிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம டிஜிட்டலுக்கும் ஈவிக்கும் மாறிக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பவர் கன்சப்ஷன் அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா புது புது ப்ராஜெக்ட்டுக்கு லோன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால இந்த கம்பெனிக்கும் அதிகப்படியான லாபம் அப்படிங்கிறது ரிட்டர்ன் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 372 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் 5 வருஷத்தில் 383% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது நம்ம இவங்களோட கீ ரேஷியோ வந்து பார்த்துடலாம். மார்க்கெட் கேப்பு 98,000 கோடிக்கு மேலே இருக்குது. 52 வீக் லோ 349 ரூபா, 52 வீக் ஹை 573. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 5.68இல் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ 23இல் இருக்குது. புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 317 ரூபாயில் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 4.83%இல் இருக்காங்க. ROCE வந்து பார்த்தீங்கன்னா 9.9%, ROE 21.5%, ROIC 725%, OPM 96.5%இல் இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இன்ட்ரென்சிக் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் 831 ரூபாயில் இருக்குது. அதாவது இந்த கம்பெனியோட கரண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 831 ரூபாய்க்கு ஒருத்தான ஸ்டாக் அப்படின்ற மாதிரி அர்த்தம். பிஜி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 0.34இல் இருக்காங்க. டிவிடெண்ட் பே ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 29.8%இல் இருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ரேஷியோ. நம்ம dividend stocks வாங்கும் போது கண்டிப்பாக டிவிடெண்ட் பே ரேஷியோ வந்து செக் பண்ணி பார்க்கணும். 100 ரூபாய் இவங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னா அதில் 29 ரூபா 80 காசு வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாகவே நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பிரித்து தராங்க. இந்த டிவிடெண்ட் பேட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி அப்போ வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. கம்பெனி பாலிசி படி இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக எங்களுக்கு வர லாபத்தில் 30% ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு திருப்பி தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாலிசி இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய அந்த லாபத்தை 30% நம்மளுக்கு இப்போ கொடுத்தா கூட கரண்ட் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது 4.83% டிவிடெண்ட் ஈல்டு வருது. இன்னும் போக போக இந்த டிவிடெண்ட் பே ரேஷியோ 40, 50, 60 இந்த மாதிரி மாற்றும் போது டிவிடெண்ட் அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் மினிமம் டிவிடெண்ட் பே ரேஷியோ 60 கீழே இருக்க மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா ஃபியூச்சரில் அந்த பே ரேஷியோ அதிகமாகும் போது நமக்கு டிவிடெண்ட்டும் அதிகமாக கிடைக்கும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.18இல் இருக்குது.
டெப்டி ஈக்விட்டி 6.18% இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த டெப்டி ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, அதனால் டெப்டி ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓபிஎம் வந்து பார்க்கும்போது 96.5% இருக்குது. ஓவராலாக இந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இன்ட்ரின்சிக் வேல்யூட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இருக்குது. பிஜி ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்தது நம்ம சிஏஜிஆர் வந்து பார்க்கலாம். சேல்ஸ் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 13% இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 26% இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட sales growth and profit growth. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 37% இருக்குது. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா 37% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதுவே லாஸ்ட் ஒரு வருஷத்தில் 27% இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் யாராவது முதலீடு பண்ணியிருந்தா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27% நெகட்டிவ் தான் இருப்பாங்க. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 21% இருக்குது. ஓவராலாக அந்த பர்சன்டேஜ் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். என் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷா வருஷம் 15% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்கும். நல்ல ஒரு பர்சன்டேஜ், 15% ப்ளஸ் டிவிடெண்ட் ஈல்டு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 5 தடவை இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2025ல் ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், எட்டாவது மாதம் 2 தடவையும், இப்போ 10வது மாதமும் இவங்க டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஒரு ஷேருக்கு 4 ரூபாய் 60 பைசா டிவிடெண்ட்டை வந்து தராங்க. டோட்டலாக இந்த 2025ல் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபா 70 பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் ஈல்டு இப்போ கரண்ட் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது 5.2% இருக்குது. 5%க்கு மேலே டிவிடெண்ட் ஈல்டு இருக்குது. சூப்பரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டு. அதுவும் இல்லாமல் இவங்க வருஷ வருஷம் அவங்க கொடுக்கக்கூடிய டிவிடெண்ட் அமௌண்ட்டை அதிகமாகிட்டே இருப்பாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தாருன்னா அப்போ அந்த கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 77 ரூபாய்க்கு இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி 77 ரூபாய்க்கு ஒரு ஷேர் அவர் வாங்கியிருந்தா கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபா 70 பைசா இந்த வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து டிவிடெண்ட் கிடைக்கும். அப்போ டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா 25% இருக்குது. சூப்பரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டு. ஏன்னா ஸ்டாக்கை மட்டும் வாங்கிட்டு சும்மா இருந்திருந்தாவே போதும், இந்த 25% டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்திருக்கும். இதில் நம்ம எந்த ஒரு ஸ்டாக்கையும் விற்கவே கிடையாது. ஜஸ்ட்டு ஹோல்டு தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஹோல்டு பண்ணதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 25% கிடைக்குது. இப்போ நம்ம ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போய் நம்ம போய் முதலீடு பண்ணியிருந்தா கூட ஆவரேஜாக 12லேருந்து 15% ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் நம்ம எப்போ விற்கிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். இங்கே வந்து ஜஸ்ட்டு ஹோல்டு தான் பண்ணுறோம். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேசிவ் இன்கமாகவே டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கும். இதுதாங்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக்ஸுக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கல, இப்போ சொல்லுங்கள் அப்படின்னா இதே குரோத்தில் இருந்தாங்கன்னா அடுத்த 5 வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸ் வந்து 5.2%ஆக இருந்தாலும் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஈல்டு மினிமம் 20%க்கு மேலே இருக்கும். அப்படி தான் நம்ம யோசிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா PFC power finance corporation limited. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனி தான். இவங்களும் பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு தான் ஃபைனான்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the subsidiary தான் இதுக்கு முன்னாடி பார்த்தா ஆர்இசி லிமிடெடு. ஆர்இசி லிமிடெடோட பேரண்ட் கம்பெனி தான் இந்த பிஎஃப்சி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபைனான்ஸ் கம்பெனியை தான் ஆர்பிஐல வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ பவர் செக்டாருக்கும் இவங்களோட ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்இசி லிமிடெட் மாதிரி தான் லோன் தருவாங்க. அதே மாதிரி எக்யூப்மெண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லீஸ் ஃபைனான்சிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷார்ட் டேர்ம் மீடியம் லோனும் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெப்ட் ரீஃபைனான்சிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்களோ அதே தான் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபண்டு பேஸ்டு ப்ராடக்ட்டும் இவங்ககிட்ட வந்து இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி வந்து தருவாங்க. Deferred payment guarantee, letter of comfort வந்து தராங்க. பாலிசி கேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் என்ஹான்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க மகாரத்னா ஸ்டேட்டஸ் அவார்டு 2021இல் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இன்ஸ்டால் ஆகிருக்கக்கூடிய ரினியூபிள் எனர்ஜியில் கிட்டத்தட்ட 25% இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது 25% ரினியூபிள் எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து லோன் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கீழே 2-3 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடரியாக வந்து இருக்குது. முன்ன பார்த்த மாதிரி இவங்களும் பவர் செக்டாரில் இருக்காங்க. பவர் செக்டார் அப்படிங்கிறது லாஸ்ட் வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் 393 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் 5 வருஷத்தில் 465% வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கொடுத்துருக்கு. மார்க்கெட் கேப்பு 1,29,000 கோடிக்கு மேலே இருக்குது. 52 வீக் லோ 357, 52 வீக் ஹை 524. ஸ்டாக்கோட பி ரேஷியோ 5ல் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 23ல் இருக்குது. புக் வேல்யூ 357 ரூபாயில் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 4%இல் இருக்குது. ஆர்ஓசிஇ 9%, ஆர்ஓஇ 21%, ஆர்ஓஐசி 9%, ஓபிஎம் 97%. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இன்ட்ரின்சிக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் 839இல் இருக்குது. பிஜி ரேஷியோ 0.30ல் இருக்காங்க. டிவிடெண்ட் பேட் ரேஷியோ 22.7%இல் தான் இருக்குது. டிவிடெண்ட் பேட் ரேஷியோ அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தா கூட 1.10ல் இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி 8.25ல் இருக்குது. ஓவரால் அந்த ரேஷியோ பார்க்கும்போது சூப்பரான ஒரு ரேஷியோ. இவங்களோட சிஏஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 வருஷத்தில் சேல்ஸ் growth 11%, profit growth 26%. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 வருஷத்தில் 41% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி 21%க்கு மேலே இருக்குது. ஓவராலாக இது எல்லாமே வந்து பார்க்கும்போது கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வேல்யூஷனில் தான் இருக்குது. இவங்களும் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 தடவை வந்து டிவிடெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம், ஆறாவது மாதம், எட்டாவது மாதம், மேபி அடுத்த டிவிடெண்ட் 11வது மாதம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 16 ரூபாய் 25 பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் ஈல்டு 4.1%இல் இருக்குது. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 69 ரூபாய்க்கு இருக்குது. மேபி 69 ரூபாய்க்கு யாராவது வாங்கி இன்னமும் இது வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களோட டிவிடெண்ட் ஈல்டு 23%இல் இருக்கும். சூப்பரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டு. இன்னும் நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்லையும் சூப்பரான ஒரு டிவிடெண்டை கொடுத்துட்ருக்காங்க. அதையும் நம்ம போக போக பார்ப்போம்.